Gold வந்துட்டு ஒரு அசட்டா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதுவும் ஒரு அசட்டு தான். ஆனால் அது ஒரு அசட்டு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா 2015இல் மேபி நான் ஒரு 1 லட்ச ரூபாய் கோல்டு வாங்கினேன் அப்படின்னா 2025இல் அது 2 லட்ச ரூபாயாக மாறி இருக்கும். ஒரு ஆவரேஜ் கால்குலேஷன் எடுத்தால் ஒரு விலைவாசி உயர்வு வந்து பார்த்திங்கன்னா கோல்டோட வளர்ச்சியை விட அதிகமாக இருக்குது. அன்றைக்கி இருந்ததை விட இன்றைக்கி 3 மடங்கு எல்லா பொருளோட வளர்ச்சியும் அதிகமாக இருக்குது. அப்படிங்கிற பட்சம் பார்க்கும்போது கோல்டுங்கிறது வந்து வளர்ச்சி இருக்குது, ஆனால் அது விலைவாசி உயர்வை தாண்டி வளரலை. அதனால் வந்து அது வந்து ஒரு அசட்டு கிடையாது அப்படிங்கிறத ஒரு விஷயம். ஸோ இதில் இன்னும் ஒரு சில விஷயங்கள் என்னென்னா, நகை வாங்கியிருப்பாங்க, போயிட்டு அடகு வைக்கிறது அந்த மாதிரி வச்சு தான் வச்சுருப்பாங்க. ஸோ என்கிட்ட இருக்கக்கூடிய தங்கத்தை நான் ஒரு அடகு கடையில் வைக்கிறேன், அதுக்கு மாதம் மாதம் ஒரு பக்கம் வட்டி கட்டிட்டு வந்துட்டுருக்கேன். அப்போ இந்த ஒரு ப்ராசஸ் நடக்கும்போது கோல்டு வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதில் வந்து பெரிய வளர்ச்சி கிடையவே கிடையாது. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற கோல்டுக்கு நம்மளே வந்து தனியாக வட்டி கட்டிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இப்படி பார்க்கும்போது கோல்டு ஒரு பெரிய வளர்ச்சியே கிடையாது அப்படிங்கிறத உண்மை. ஆனால் நிறைய பேருக்கு வந்து தங்கம் வாங்கி வச்சு இது ஒரு அசட்டு தான், வாங்கி வைங்க வளர வளருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மை, கோல்டு வந்து ஒரு அசட்டு, பெரிய அளவு அசட்டு கிடையாது, இல்லைங்கிறது தான் ஒரு உண்மை.